சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை தோன்றிய அனைத்து சித்தர்களும் மகான்களும் மற்றும் வேதாத்ரிய கோட்பாடுகளை அகிலமெங்கும் பரப்பும் வேதாத்ரிய நட்புகளும் சூக்கமுமாய் சூழ்ந்து இன்றைய தவ நிகழ்வை வழிநடத்தமாக இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் மற்றும் குருவணக்கத்தோடு இனிதே துவங்குகின்றோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி கணா காளியப்பன் அம்மா அவர்களையும், குருவணக்கம் பாட மைத்திலி தீனதயாளன் அம்மா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
இறைவணக்கம். அழுத்தம் எனும் ஒன்று ஆற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்து மோர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாய் ஆற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். நன்றி, வாழ்க வளமுடன்.
நம்ம குருவணக்கம் பாடிடுறீங்களா?
ஓகே. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் இணை மறவாத சாந்த வாழ்வழித்தோல் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் அம்மா. கடவுள் பாடியதற்கு நன்றிகள். நாடி சுத்தி செய்யத் தொடங்குவோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த ஒன்பது மைய தவம் நடத்திய அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து இன்றைய ஞானமும் வாழ்வும் தொகுப்பிலிருந்து இருக்கும் பாடலுக்கு விளக்கம் அளிக்க மூத்த பேராசிரியர் அருள்நெறி ப- பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய சிந்தனைக்கான கவியின் தலைப்பு இளமை நோன்பு இல்லறம் தொண்டு. வாழ்வாங்கு வாழ்வதற்கு பயிற்சி ஏற்கும் முறையை வகைப்படுத்த இளமை நோன்பாகும். பொறுப்போடு வாழ்வாங்கு வாழ ஒரு வாழ்க்கை துணையேற்று வழியோடு கடமை உணர்ந்தாற்ற இல்லறமாம். வாழ்வினிலே மறைபொருளாம் உயிரறிவை உணர வளமான உளப்பயிற்சி அகநோக்கு தவமாம். வாழ்வதனை முற்றுணர்ந்து அதை அமைதி வெற்றி வழிகண்டு வாழ வைக்கும் பேரறமே தொண்டு. ஒரு எட்டு வரிகளுக்குள்ள ஒரு மனித வாழ்க்கையே முடித்து வைத்திருக்கின்றார் மகர்ஷி அவர்கள். எதற்காக பிறந்தோம் என்ற ஒரு கேள்விக்கு பதில் தெரிந்த உலக மக்கள் மிக குறைவுதான். அந்த நோக்கத்தை தேடுபவர்களுக்கு ஒரு முழுமையான விளக்கமாக எட்டு வரிகளிலே ஒரு அறிமுகத்தை தந்திருக்கின்றார் மகர்ஷி அவர்கள். இளமை நோன்பு இல்லறம் தொண்டு. அதாவது மனித வாழ்க்கையை மூன்றாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று கல்வியறை, இரண்டாவது கலவியறை, மூன்றாவது கடையறை.
இந்த மூன்றோடு ஒரு இரண்டு ஒன்று, கருவறையும் கல்லறையும். கருவறை நமக்கு தெரியாது, கல்லறை நாம செய்ய முடியாது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட மூலத்திற்கும் முடிவுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கையிலே மூன்று படித்தளங்கள்: கல்வியறை, கலவியறை, கடையறை. கல்வியறை இதை பிரம்மச்சரியம் என்று பழங்காலத்திலே குருகுல கல்வியிலே அமைத்து வைத்திருந்தார்கள். இன்றைக்கு இந்த பிரம்மச்சரியம் என்பது திருமணம் ஆகாமல் இருப்பது என்ற அளவிலே நின்றுவிட்டதே தவிர அவருடைய உண்மை பொருள் மகரிஷி அவர்கள் சொல்கின்ற வரைக்கும் நமக்கும் தெரியாது. பிரம்மத்தை அனுசரித்து நடக்கின்ற வாழ்க்கையை கற்றுக்கொள்கின்ற பருவம் அது இளமை நோன்பு என்றார் மகர்ஷி அவர்கள். பாவை நோன்பு அது பெண்களுக்கு மட்டுமே. இளமை நோன்பு இது இரண்டு பேருக்கும் பொதுவானது என்றாலும் அது பாவை நோன்பிலே சில ஒழுக்க பழக்கங்கள் இருக்கும். இளமை நோன்பிலே பிரம்மத்தை அனுசரித்து நடக்கக்கூடிய ஒரு பக்குவம், இதை வள்ளுவர் கோணத்திலே சொன்னால் அறம் பொருள் இன்பம் என்று சொல்லலாம். அறமும் பொருள் வந்து இல்லறத்திலிருந்து ஈட்டி கடையறையில செலவாகக்கூடிய நிலையில இருக்கும். அப்ப அறம் என்பதும் பிரம்மச்சரியம் என்பதும் இளமை நோன்பு என்பதும் மூன்றும் ஒரு பருவத்தை குறிக்கக்கூடிய மூன்று சொற்கள். இந்த பருவத்தில் எதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? கற்க கசடு அற, தெளிவாக எந்த விதமான சந்தேகத்திற்கு இடமின்றி கற்றுக்கொள்ள வேண்டும். எதை? இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தாண்டி ஏஎஸ்ஐ வரைக்கும் மக்கள் கல்வித்துறையிலே சிறந்துதான் விளங்குகிறார்கள். ஆனால் எப்படி வாழ வேண்டும், யாரிடத்திலே எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கடமைகள் தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற வகையில் இருக்கிறதா என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பினால் அதை பற்றி யாருக்கும் தெரியாது.
அதனால் வள்ளுவர் சொன்னார், கற்பவை என்பது வெறும் விஞ்ஞான தொழில்நுட்பம் மட்டும் அல்ல, வாழ்க்கையை கற்றுவை, வாழ்க்கையை கற்றுவை, வாழ்விலே பற்றுவை. போவதோர் நாள் வரும், போன பின்னால் இவன் ஆவதோர் பொருள் இல்லை என்பார் கண்ணதாசன். எனவே வாழ்தலை கற்றுவை, வாழ்க்கையிலே பற்றுவை. அந்த வாழ்தல் என்ற கல்விதான் கசடு அற கற்பவை, கற்க வேண்டியவை. அதைத்தான் இளமை நோன்பு. ஒவ்வொரு பிள்ளையும், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, இது தெளிவாக கற்றிருக்க வேண்டும். கற்ற பிறகு நிற்க அதற்கு தக. எல்லாம் எனக்கு தெரியும் என்பதிலே பெருமை இல்லை. தெரிந்தவற்றிலே எந்த அளவுக்கு நாம் செயல்படுத்தியிருக்கிறோம், செயல்படுத்தியவற்றிலே எந்த அளவுக்கு நாம் மாற்றம் பெற்றிருக்கின்றோம், அந்த மாற்றத்திலே முழுமையை நோக்கி எந்த இடத்திலே நாம் நிற்கிறோம், இவையெல்லாம் தான் நிற்க அதற்கு தக இதற்குள் அடங்கும். எனவே இளமை நோன்பு, பிறகு இல்லறம், கலவையறை. அதாவது ஒரு பேராசிரியர் ஒரு முறை இன்றைக்கு வெட்டிங் டே சாமிஜி அப்படின்னு வாழ்த்து சொன்னார். வாழ்த்திட்டு மகரிஷி திருமணம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டார். இவரு பேராசிரியர் இல்லையா, ரொம்ப குடும்ப அமைதி பற்றி இல்லறத்தை பற்றி ரொம்ப விரிவா பேசினார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தாம்பத்தியம் அப்படி முடிச்சிட்டார் மகரிஷி. இதுல வரக்கூடிய சிக்கல் இல்லறத்தை எந்த அளவுக்கு சிதைக்கிறது, இதுல இருக்கக்கூடிய நிறைவு எந்த அளவிலே தம்பதியிடத்திலே இணக்கத்தை தருகிறது என்றெல்லாம் பாருங்க. அதனால்தான் இந்த கலவையறைக்கும் கடையறைக்குமான தயாரிப்பு அதுதான் கல்வியறை படிப்பு. அதாவது ஒரு பெண் பிள்ளை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாவை நோன்போட பக்குவப்படுறாங்க. பிறகு கன்னிகா தானம், இல்லறத்திலே அடி எடுத்து வைக்கிறார்கள். இது ஒரு நாற்றங்கால் போட்டு வயலிலே ஒரு பயிரை நடுவதை போலத்தான். எப்படி நாற்றங்காலில நல்ல சத்து, மண், தண்ணி, உரம் எல்லாம் தந்து அதை ரொம்ப பாதுகாப்பாக வளர்ப்பார்கள்.
அங்கே இருந்தால் அது பயன் தருமா? தராது. இந்த பாதுகாப்பு இல்லை என்றால் நேரடியாக வயலில் நட்டால் அது பயன் தருமா? அதுவும் தராது. அப்போ நாற்றங்காலிலே நன்றாக வளர்த்த பிறகு அதை வயலிலே நடுகின்ற போதுதான் விளைச்சல் அமோகமாக இருக்கும். அதே போல நல்லது ஒரு பெண் பிள்ளை பிறந்த வீட்டிலே, பிறந்த வீடு என்ற நாற்றங்காலிலே பக்குவம் அடைந்து புகுந்த வீடு என்ற வயலிலே நடப்படுகின்ற போது அங்க ஒரு விதை விதைத்தால் பல நெல்மணிகள் வருகிறதே, அது போல கணவனின் ஒரு உயிரணுவை ஏற்று எண்ணற்ற உயிர் துகள்களை தண்ணியில இருந்து அதனோடு இணைத்து அற்புதமான ஒரு குழந்தை என்ற ஒரு அதிசயத்தை படைக்கின்ற ஒரு ஜீவன் பெண். அதற்கான தகுதிப்படுத்திக்கணும். அதுக்கு தான் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக பெறேன் என்று ஆறாவது அத்தியாயத்திலே வாழ்க்கை துணை நலம் பற்றி பேசிய வள்ளுவர் அந்த பெண்ணுக்கு முன்பாக ஆண் எப்படி இருக்கணும் என்ற இலக்கணத்தை மூன்றாவது அத்தியாயத்திலே வைத்து விட்டார். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கு ஒரு வித்து. நமக்கு தெரிந்தது வரன் என்ற வார்த்தை மட்டும்தான். வள்ளுவர் ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறார். ஒன்று உரன், இன்னொன்று வரன். இரண்டுக்கும் என்ன பேதம்? இரண்டுமே ஆண் பிள்ளைகளை குறிப்பதுதான். ஆனால் உரன் என்பது வெறுமனே ஒரு ஆண் பிள்ளையை குறிக்கும். வரன் என்பது ஐந்தில் அளவுமுறை காக்கக்கூடிய பக்குவம் அடைந்த இளமை நோன்பிலே தேர்ச்சி பெற்ற ஒரு ஆண் பிள்ளையை குறிக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரனும் இப்படிப்பட்ட ஒரு கற்புள்ள பெண்ணும் இல்லறத்தை துவங்குவதுதான் கலவி அறை. இந்த இல்லறத்தில் எப்படி வாழ வேண்டும் அதெல்லாம் ஏற்கனவே பிரம்மச்சரியத்துல கற்றுக்கணும். அப்ப பிரம்மச்சரியத்துல நான்கு வகையான கல்விகள் தரப்பட்டு விடும். இறை தத்துவம், ஒழுக்க பழக்கங்கள், இதுதான் ஒன்று இரண்டு ஸ்தானம். எழுத்தறிவு, பிறகு தொழிலறிவு. இப்படி நான்கு வகை கல்வியும் முழுமையாக இந்தியாவிலே தரப்பட்ட காலம் இருந்த வரைக்கும் இங்கே ஆட்சி அதிகாரம் எல்லாமே சிறப்பாகத்தான் இருந்தது.
உலகத்திற்கே அற்புதமான ஒரு கலாச்சாரத்தை போதித்து கொண்டிருந்த நாடு இந்தியா. இது எப்படி கெடுக்கிறதுன்னு பார்த்தாங்க. மெக்கலே கல்வி முறை அறிமுகப்படுத்தி அட்டை கல்வியை கொண்டு வந்தாங்க. இது இன்னும் எப்படி கெடுக்கிறதுன்னு பார்த்தாங்க. உடனே நாங்க தான் பகுத்தறிவுவாதிகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒரு அருமையான திரைப்படம், ஆஸ்கார் அவார்டு கூட கிடைத்தாலும் கிடைக்கலாம் அந்த படத்துக்கு, காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம். என்ன சொல்ல வந்தாங்கன்னு கிருத்திகா உதயநிதி கேட்டால் தான் சொல்ல தெரியும். அந்த மாதிரி தான் டைரக்டர். கே மேரேஜ் வரைக்கும் அதில் நடத்தி காட்டியிருக்கிறாங்க புதுமை பெண்மணி. இப்படி இந்த பிரம்மச்சரியத்தில் இருந்த பண்பாட்டையெல்லாம் சிதைப்பதற்கென்றே பிரிட்டிஷ்காரன் மட்டும் வந்துட்டு போகலை, அவனுடைய வாரிசுகளை இங்க விட்டுட்டே போயிருக்கிறான். இவங்கெல்லாம் இந்தியருக்கு பிறந்தவர்கள் அல்ல, பிரிட்டிஷ்காரனுக்கு பிறந்தவங்க. அவருடைய வாரிசுகள் இப்போ அதை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கு இல்லறம் என்பது இல்லம் மட்டும்தான் இருக்கு, அறம் இல்லாம போச்சு. ஸோ இளமை நோன்பை ஒழுங்கா செய்திருந்தா இல்லறம் சிறப்பாக இருக்கும். அதனால்தான் அறத்தை தெரிந்து கொண்டு அறவழியில நின்று பொருளை ஈட்டி ஈட்டிய பொருளை கொண்டு இன்பம் தேய்ப்பது ட்ரிடென்ட் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. அறம், பொருள், ஆளுமை திறம். அடுத்தவன் ஆதி ஆதிக்கம் செய்வதில்லை, தன் மீது ஆளுமை திறம். So virtue, wealth and power, தன்னைத்தான் ஆளக்கூடிய திறம். இந்த மூன்றும் உள்ள ஒரு திரிசூல வாழ்க்கை, அதுதான் இல்லறம். இந்த இல்லறத்தில் இருந்து பக்குவம் அடைந்து இளமை நோன்பெல்லாம் முடித்துவிட்டு குடும்பம் சமுதாயம் என்ற உறவு நட்பென்ற கடமைகளெல்லாம் முடித்துவிட்டு ஊர் உலகு என்ற தொண்டுக்கு வருகின்ற அடுத்த நிலை மூன்றாவது நிலை. எனவே இல்லம் இளமை நோன்பு, இல்லறம், தொண்டு என்று மூன்று நிலைகளிலே பிரிக்கிறார்கள். அந்த தொண்டு வாழ்க்கை தான் கடையறை வாழ்க்கையின் இறுதி நிலை. இதை ராமாயணம் மகாபாரதத்துலலாம் வனவாசம் என்று சொல்வார்கள். வனவாசம் என்றால் வனம் என்பது ஜங்கிள், திக்கு தெரியாத காடு. அடுத்த சனம் என்ன நிகழும் என்று சொல்ல முடியாது. அப்படி ஒரு திக்கு தெரியாத பா காடு போன்றது தான் நம்முடைய கருமையம், ஆத்மா. அடுத்த சனம் என்ன நிகழும் என்பது தெரியாது. இதற்கு சரியான உதாரணம் விபத்துகள். யாரும் வண்டி எடுக்கும் போது முட்டி மோதி சாகணும்னு வண்டி எடுக்கிறது இல்லை. அந்த ஒரு துகள் வினாடியில் விபத்து நடக்கின்ற அந்த துகள் வினாடியில் முன்பிருந்த நிலை என்ன, பின்பிருக்கின்ற நிலை என்ன, இது நிச்சயிக்கப்பட்ட நேரம் எவ்வளவுங்க? அவ்வளவுதான். இது போலதான் அடுத்த சனம் என்ன நிகழும் என்று தெரியாத ஜங்கிள் கருமையம். அதை ஆய்ந்து பார்த்து தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதுதான் வனவாசம். அந்த வனவாசத்தில் தன்னை மறந்த நிலை, தான் என்ற ஆணவம் அற்ற நிலை அஞ்ஞானவாசம். ஸோ பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞானவாசம். அப்படி பக்குவம் ஆனால் தான் குருட்சேத்திரத்தில் வெல்ல முடியும். இல்லைன்னா இந்த வாழ்க்கை போராட்டத்தில் யாரும் ஜெயிக்க முடியாது. இப்படி இந்த மூன்று படித்தளங்களை பற்றி மகரிஷி அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு பயிற்சி ஏற்கும் முறையை வகைப்படுத்த இளமை நோன்பாகும் முதல் படி. பொறுப்போடு வாழ்வாங்கு வாழ ஒரு வாழ்க்கை துணை ஏற்று வழியோடு கடமை உணர்ந்து ஆற்ற இல்லறமாம். வாழ்வினிலே மறை பொருளாம் உயிரெறிவை உணர பலமான உளப்பயிற்சி அகநோக்கு தவமாம் வனவாசம். வாழ்வதனை முற்று உணர்ந்து அதை அமைதி வெற்றி வழிகண்டு வாழ வைக்கும் பேரறிவு பேரறமே தொண்டு. அப்போ பிரம்மச்சரியம், துறவரம், இல்லறம், பிறகு துறவரம். அந்த துறவரத்தில் பேரறம் எது என்றால் சமுதாயத்திற்கென்றே தன்னை அர்ப்பணித்து விட்டால் தொண்டு நிலைதான் பேரறவாழ்வு ஆகும். எனவே தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன் நலம் மறந்தால் பெரும் பேர் இன்பம். தன் நலம் மறந்ததுதான் தொண்டு வாழ்க்கை. சமூகத்திற்கென்றே தன்னை அர்ப்பணித்து கொண்ட உலக நல தொண்டன் என்று மகர்ஷி சொல்லிக்கிட்டாங்களே, அந்த உயர்ந்த தொண்டு வாழ்க்கை பேரற வாழ்வு, பேரின்ப வாழ்வாகும். எனவே இந்த வாழ்க்கையின் படித்தளங்களை புரிந்து கொண்டு அந்தந்த பருவத்திற்கு தகுந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட வேண்டும். மகர்ஷி ஒரு கருத்து சொல்லுவாங்க, பதினைந்து வயதுக்குள் படித்து முடித்து விட வேண்டும். நாம் முப்பது வயசு வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறோம். எதுக்கு? எப்படி ஒரு நாள் சாக போறோம்? நிறைய சாதிச்சு என்ன பண்ண போறோம்? சாவை தள்ளி போட முடியுமா? பணத்தை கொடுத்தோ அதிகாரத்தை வைத்து கொண்டோ சாவை தள்ளி போட முடியுமா? ஒன்றும் இல்லை. ஸோ நாம நினைச்சுக்கிறோம், அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும். என்ன சா சாதிச்சாலும் சாவு சாதி தடுக்க முடியாது இல்லை. செத்து போனதுக்கப்புறம் யார் உங்களுக்கு சரித்திரம் எழுத போறாங்க? சரி, எழுத மாட்டாங்க, நானே எழுதிட்டு போறேன்னு சொன்னா யார் படிக்க போறாங்க?
அதனால் ஒன்றும் இல்லை, ஒரு அடையாளமும் வைக்க முடியாது, மனதிலும் வைக்க மாட்டாங்க. எத்தனையோ மகான்கள் இன்றைக்கு யாருக்கு என்ன பெருமை சொல்லுங்க? ம் அவரை வச்சுக்கிட்டு ஏதாவது சம்பாதிக்க முடியுமா, பதவி அடைய முடியுமான்னு பார்ப்பாங்களே தவிர எந்த மகான் வழியிலே யார் வாழ்ந்து வெற்றி கண்டு விட்டார்கள்? அதனால் இதெல்லாம் புரிந்து கொள்கின்ற போதுதான் அற வாழ்க்கை, துறவு வாழ்க்கை எல்லாமே அர்த்தம் உள்ளதாக மாறுமே தவிர தான் சொத்து, பதவி, செல்வாக்கு, சந்ததி இப்படி எல்லாம் பற்றுகள் உள்ள வரைக்கும் அதிலேயே தான் நிற்கும். அதை தாண்டி சாத்விக வாழ்க்கைக்கு வரவும் வராது, தொண்டு வாழ்க்கைக்கும் வராது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏழு ஏழு நாற்பத்தொன்பது தலைமுறைக்கு மேல சம்பாதம் இருந்தாலும் யாருக்கும் கிள்ளி கொடுக்க கூட மனசு வராது. இப்ப உங்களை பத்தி யார் சரித்திரம் எழுத போறாங்க? எனவே இதெல்லாம் சிந்தித்து பார்த்தால்தான் லைஃப் is nothing, வாழ்க்கை என்பது ஒன்றுமே கிடையாது. நேற்று வந்து என்றிருந்து நாளை போகும். இங்கே நடந்ததெல்லாம் முடிந்து போன நாடகமாகும். அவ்வளவுதான். சரித்திரம்னு ஆகாது, நாடகம்தான் ஆகும். இதை புரிந்து கொண்டு கொள்கின்ற போது யாரும் யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது. என்னை நான் திருத்திக் கொள்ள முடியுமா? எனக்கு நான் மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ முடியுமா? அந்த அளவிலே வாழ்வதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் நம் கடமை. அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும், வாழ்ந்து பார்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பளி தனருக்கும் நன்றி பாராட்டி, செவிமடு தனருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்வளமுடன், வாழ்வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிகள். அருமையான விளக்கம். இன்றைய ஞானமும் வாழ்வும் பாடலுக்கான விளக்கம் அளித்த மூத்த பேராசிரியர் பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு தொண்டு அருள் தொண்டு வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேத வேதாத்திரிய பாடல் பாட ராதா ரவிச்சந்திரன் அம்மா அவர்களையும், பிரம்மஞான கவி பாட கிருபாநிதி அம்மா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாட முத்துச்சக்கடி அம்மா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை நில உலகத்தோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவழியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் மகிழ்வோடும் மீதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நிறைவு செய்து கொள்ளலாமா?